நம்ம சொல்லுவோம்ல, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு. ஆக்சுவலா பட்டியலின மக்கள் தாக்கப்பட்டார்கள் என்றால் முதல்ல அவங்க, அல்லது அவமானப்படுத்தப்பட்டார்கள் என்றால் அவங்க போய் முதல்ல வழக்குகள் தொடுப்பதில்லை. நீங்க அங்கிருந்தே பார்த்தா தெரியும், அவங்க போய் வழக்கு தொடுப்பதில்லை, நம்பர் ஒன். அப்படி வழக்கு தொடுக்க இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்கேயே பஞ்சாயத்து பண்ணி, எப்பா இதெல்லாம் பண்ணாயின்னா அப்புறம் நாளைக்கு வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, ஊரை விட்டு விலக்கி வைப்பாங்க, நீ கொடுக்காதேன்னு சொல்ற ஏற்பாடு ரெண்டாவது. மூணாவது, அப்படியே எஃப்ஐஆர் போட்டாலும் பிசிஆர் கீழே போடாம, அதாவது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய மாட்டாங்க. இவ்வளவையும் சேர்த்து ஒரு சண்டை போட்டு வன்கொடுமை, நீங்க காவல்துறையில வழக்கு பதிவு செய்வது என்பது அதுவே எல்லாம் கிடையாது. அது ஒரு முதல் கட்டம், வழக்கு தொடுக்கப்படும் என்பதற்கான ஆதாரம். அதுக்கு பின்னாலதான் அது நீதிமன்றத்துக்கு போகும். அப்படி நீதிமன்றத்துக்கு போறதுல நீங்க வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதமான விஷயங்கள் நிலுவையிலேயே இருக்கு, விசாரிக்கப்படவே இல்லை என்பதுதான் ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தஞ்சு வழக்கு நடத்தினா ஒரே ஒரு வழக்கில் மட்டும்தான் அது வந்து தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு, மற்றதெல்லாம் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு வருஷத்துக்கு சாம்பிள் மட்டும் இல்லை, பல வருடங்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்த்தீங்க, அதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் பிஜேபியை ஆளுகிற பல மாநிலங்கள் இந்த டேட்டாவையே கொடுக்க மாட்டேன்றாங்க. உதாரணமாக நீங்கள் வந்து ஜாதி மாதிரி திருமணம் செய்தால், பட்டியலினத்தவரை திருமணம், பட்டியலினத்தில் இல்லாத ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் ரெண்டரை லட்சம் ரூபாங்கிற ஸ்கீம் இருக்கு. ஆனால் அந்த ஸ்கீம் அமல்படுத்தப்பட்ட விதம் குறித்து கேட்டால் உத்தரப்பிரதேசம் கொடுக்க மாட்டேன். அவங்க அவங்க நடத்துகிற ராமராஜ்யத்தில் இதுக்கெல்லாம் இடம் இல்லை போல இருக்கு. பிசிஆர் கேஸ் எவ்வளவு பதிவு பண்ணியிருக்குன்னு கேட்டால் அதை சொல்றதுக்கு அவங்க தயாராக இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. ஆக்சுவலாக இது இப்பன்னு இல்லை, ஆரம்பம் தொட்டே இந்த மாதிரி ஜாதி குறித்த உணர்வும் தீண்டாமை குறித்த உணர்வும் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடாகத்தான் இந்தியா இடைப்பட்ட காலத்துல வந்திருக்கு. அதனுடைய ஆரம்ப காலத்துல ஜாதிகள் இல்லை, இடையில வந்த பிறகு. இப்போ தமிழ்நாட்டை இருக்கிறத விட நீங்கள் வந்து கேரளாவில் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் நம்ம தீண்டாமைன்னு சொல்றது மாதிரி கேரளாவில் அண்டாமை, அதே போல் காணாமை என்பதெல்லாம் இருந்தது. ஒரு மேல் ஜாதி என்று சொல்லப்படுகிறவர் வந்தார்னா அவருக்கு முன்னால் சத்தம் போட்டு போவாங்க, அவங்க போய் ஒளிஞ்சுக்கணும். கீழ் ஜாதி என்று சொல்லப்படுகிறவர்கள் பெண்களாக இருந்தாலும் ஜாக்கெட் அணியக்கூடாது, செருப்பு போடக்கூடாது என்கிற நிலைமையெல்லாம் இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஐயா வைகுண்டர், அது வந்து நீங்கள் தலப்பா கட்டிக்கோ, தோளில் துண்டை போடு, காலில் செருப்பை போடு என்று பேசியதெல்லாம் இதோடு சேர்ந்தது தான். அப்போ இது வந்துக்கிட்டே இருக்குது. இடைப்பட்ட காலத்தில் நிறையா சமூக சீர்திருத்தங்கள் பலரும் நடத்துனாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இதில் மாற்றங்கள் வந்திருக்கு என்பதை பார்க்க முடியும். ஆனால் பாஜக என்பது வெறும் ஆட்சி பொறுப்புக்கு வருவது மட்டுமல்ல, சமூகத்தில் மிகவும் பிற்போக்கான கருத்துக்களை அது விதைத்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய விளைவு நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இருந்திருக்கு. அது ஜுடிஷியரியில் இருக்கு. நீங்கள் V H P எப்படி பார்க்குது, பிஜேபி எப்படி பார்க்குது? உச்சநீதிமன்றத்தில் முப்பத்தி மூன்று நீதிபதிகளில் முப்பத்தோரு நீதிபதிகள், ஒரு ஒரு முஸ்லீம் இருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் இருக்காரு. மீதி முப்பத்தோரு பேரில் ஒன்பது பேர் வி விஸ்வ இந்து பரிஷத்து நடத்துகிற ப்ரோக்ராமில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி அது சரியாக இருக்கும்? அப்புறம் இவங்களுடைய தீர்ப்புகள் எப்படி நியாயமானதாக இருக்க முடியும் என்கிற கேள்வி இயல்பாகவே வருது. ஸோ இதனுடைய தொடர்ச்சி தான். நீங்கள் வந்து பொதுவாக சங் பரிவார் எப்போதுமே இந்த சனாதனம்னா என்ன சொல்கிறாங்க, ஏதோ சனாதன தர்மம்னு நம்மளும் சேர்த்து பேசிக்கிட்டே இருக்கோம். அதே போல் மனு நீதி என்று பேசிக்கிட்டு இருக்கோம். அது சனாதனம் தர்மமும் கிடையாது, மனு சொல்லி இருக்கிறது நீதியும் கிடையாது. அது அதர்மம், இது வந்து அநீதி. நீங்கள் பெண்களை அதை எப்படி பார்க்குது? எந்த வயசு பெண்ணாக இருந்தாலும் அவள் நம்புவதற்கு தகுதியானவள் கிடையாது, நம்பத்தகுந்தவள் கிடையாது. அவள் எப்போதுமே சந்தேகித்து கொண்டே இருக்க வேண்டும். அவள் குழந்தையாக இருந்தால் தகப்பனின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும், மனைவியான பிறகு கணவனின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும், வயதான பிறகு மகனின் கட்டுப்பாட்டுக்குள், மகள் கட்டுப்பாடு கூட இல்லை, மகனின் கட்டுப்பாட்டில், மருமகன் கட்டுப்பாடு கூட இல்லை, மகனின் கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று விதிக்குது. அதே போல நீங்கள் மனிதர்களை, சமூகத்தை அது பிரித்து வைக்குது. இவங்கெல்லாம் தீண்டத்தகாதவங்க, இவங்க படிக்கக்கூடாது, படிக்கிறத சமஸ்கிருதம் படிக்கிறத கேட்கக்கூடாது, அவங்க சொத்து வைத்திருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் இல்லை என்று சொல்கிறது. இந்த எல்லாம் சேர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பிரதிபலிக்குது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு இது. இதோட சேர்ந்து ஏற்கனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி குறித்த உணர்வும் தீண்டாமை குறித்த உணர்வும் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்தது தான். எல்லோரும் சேர்ந்து நாம் ஒரு வலுவாக குரல் கொடுக்க வேண்டியது. சக மனிதன் ஒருவனை நீங்கள் அவன் ஜாதியின் காரணமாக அவனை ஒதுக்கி வைப்பது, அவனை இது இழிவாக பேசுவது, அல்லது அதை வந்து அவங்கள தொந்தரவு பண்ணுறதுங்கிறது இருக்கு இல்லையா, இது தண்டனைக்குரிய குற்றம். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரியான குற்றங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுப்பதன் மூலமாக அதில் ஒரு பகுதியை குறைக்க முடியும். அது மட்டுமே போதும் என்று நான் சொல்ல, நிறையா அதுக்கு விளம்பரம் பண்ணணும், நிறைய பிரச்சாரம் பண்ணணும், பிள்ளைங்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதையெல்லாம் பண்ணிட்டு தான் இதை இதை அதோடு சேர்த்து இதையும் செய்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இது பிஜேபி அரசாங்கம் இதை தீவிரப்படுத்தி இருக்கிறது என்று தான் நான் பார்க்குறேன். அதாவது ஆண் பெண் பேதத்தையும் அதே போல் ஜாதி அடிப்படையிலான மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதையும் அது இந்த காலத்தில் அதிகப்படுத்தி.